இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அனைத்தையும் கடந்தவனே கடவுள் எனும் பொழுது வழிபாட்டு முறையில் ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு மாத்திரம் முக்கியத்துவம் தருவது சரியா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது போக ஒரு டீட்டெயிலாக எப்படி கேட்டிருக்காருன்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் வழிபாட்டு முறை என்பது ஒரு குறிப்பிட்ட மொழியில் மட்டும் இருக்கிறதே அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு மாத்திரமில்லை, நம்மில் பலருக்கும் இந்த சந்தேகம் என்பது இருக்கும். அதாவது அவர் எதை சொல்றாருன்னு பார்த்தோம்னா, நேரடியாகவே சொல்லிடலாமே, சமஸ்கிருதம் என்கின்ற அந்த வடமொழியைத்தான் அவர் அவ்வாறு குறிப்பிடுகிறார். இந்த கருத்தினை அடியேன் அடியோடு மறுக்கிறேன். ஏன்னு சொன்னா, வழிபாட்டு முறைக்கு மொழி வேறுபாடு என்பது கிடையவே கிடையாது. இதற்கு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மிடையேவே இருக்கிறது. தேவாரம், திருவாசகம், திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை என்று அந்த காலத்திலிருந்தே வழிபடுவதற்கு என்பதற்கு தமிழிலேயே நிறைய பாடல்கள் இருக்கின்றனவே. ஆக இதனை கொண்டும் வழிபாடு செய்து கொண்டுதானே இருந்தார்கள். இதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லையே. இன்றளவிற்கும் கூட இந்த ஆலயங்களிலே ஓதுவார் என்பவர் இருந்து கொண்டு இவ்வாறு அந்த தேவார பாடல்களை பாடிக்கொண்டு அதனை கொண்டு வழிபாடு செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். பின்னர் ஏன் இந்த சமஸ்கிருத முக்கியத்துவம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இப்ப நல்லா புரிஞ்சுக்கலாம். அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வழிபாட்டு முறைக்கு ஒரு குறிப்பிட்ட மொழியை மட்டும் பயன்படுத்துவது ஏன் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. வழிபாட்டு முறைக்கு மொழி வேறுபாடு என்பது கிடையவே கிடையாது. எந்த மொழியிலே வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். மொழியை விட்டுருங்க சார், ஒருவனால பேச முடியல அப்படின்னு சொன்னா அவன் வழிபாடு செய்ய முடியாதா? அவன் பேச இயலாதவனாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவனும் வழிபாடு செய்யலாமே. உண்மையிலேயே நம்முடைய அந்த வழிபாட்டு முறை எப்படி தெரியுமா சொல்கிறது? மனதிற்குள்ளாக அமைதியான முறையிலே தியானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் சொல்றது. நமக்கு என்ன வேணுங்கிறது இறைவனுக்கு தெரியும் இல்லையா? இதை நாம் கேட்டுத்தான் பெற வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லையே. நாம் வாயை திறந்து நாம் மொழியின் மூலமாகத்தான் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. மொழி இல்லாமல் வெறுமன மௌனமாக இருந்து கூட நாம் வழிபாட்டினை நடத்தலாமே. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சார், நீங்க என்ன புதுசா சொல்றீங்க, வேத மந்திரங்கள் அத்தனையுமே சமஸ்கிருதத்தில் தானே இருக்குன்னு சொன்னா, முதல்ல வேத மந்திரங்கள் என்பது என்ன தெரியுமா? நமக்கான அறிவியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நம்முடைய அந்த முன்னோர்கள் வழிவகுத்து சென்றிருக்கிறார்கள் அல்லவா, அதனை அவர்கள் இப்படி நெறிப்படுத்தி இந்த சமஸ்கிருத மொழியிலே அவர்கள் வடிவமைத்து சென்று தந்திருக்கிறார்கள். இது ஆதி மொழியாக இருந்ததனால், ஆதி மொழி என்பது இந்த பாரத தேசத்தினை பொறுத்தவரை தமிழும் சமஸ்கிருதமும் இரட்டை மொழிகளாகவே பார்க்கப்படுகின்றன. தென்னிந்தியாவை பொறுத்தவரை தமிழ் மொழியும், வட இந்தியாவை பொறுத்தவரை இந்த வடமொழி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சமஸ்கிருதமும் முக்கியத்துவம் பெற்றது. இந்த மறைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த 4 மறைகளும் இந்த வேதங்களும் சமஸ்கிருத மொழியிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். சார், இப்ப கூட யாகாதிகள் கிரியைகளை செய்யும் பொழுது, அந்த ஹோமங்களை எல்லாம் செய்யும் பொழுது சமஸ்கிருத மந்திரங்களை தானே பயன்படுத்துகிறார்கள், அங்கே எல்லா மொழியையும் பயன்படுத்துவதில்லையே என்று நம்மில் பலருக்கும் சந்தேகம் என்பது இருக்கும். இப்ப இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும் பொழுது, ஒரு சிஸ்டம்னு இருக்கும் பொழுது, அந்த கம்ப்யூட்டருக்குன்னு ஒரு லாங்குவேஜ் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கம்ப்யூட்டர் அதை கோடிங்கா மாத்தணும்னு சொன்னா அதற்கு பார்த்தோம்னா ஜாவாங்கிறாங்க, சிங்கிறாங்க, C++ அப்படின்லாம் சொல்றா. இப்படி அந்த கம்ப்யூட்டருக்கு என்று ஒரு மொழியினை வைத்திருப்பது போல அதற்குரிய அந்த ஃப்ரீக்குவன்சின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஃப்ரீக்குவன்சியானது அதன் மூலமாக அனுப்பப்படுகிறது அல்லவா. இப்ப நம்ம வந்து கம்ப்யூட்டர்ல வந்து தமிழ்ல ஒரு எழுத்தை டைப் பண்றோம், ஒரு தா அப்படிங்கிற ஒரு எழுத்து அடிக்கிறோம்னு சொன்னா அது டிஜிட்டல் டெக்னாலஜியாக மாற வேண்டும் அல்லவா. அந்த தா என்கின்ற எழுத்திற்கு ஒரு நம்பர்ஸ்லாம் கொடுத்திருப்பா, அதற்குரிய அந்த கோடிங்கை கொடுத்து அது இரண்டடிமானமாக மாற்றப்பட்டு அந்த டிஜிட்டல் டெக்னாலஜியின் மூலமாக அது சென்று அடைகிறது அல்லவா. அந்த லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா. சிங்கிறோம், C++ங்கிறோம், ஜாவாங்கிற மாதிரி நிறைய ஆரக்கிள், நிறைய டேட்டா பேஸ்லாம் இருக்கே, நிறைய சாஃப்ட்வேர்கள் இருக்கிறது அல்லவா. அதற்கென்று ஒரு மொழியினை உருவாக்கி வைத்திருப்பது போல இந்த யாகாதி கிரியைகளுக்கென்று இது நேரடியாக இத்தனை எளிதாக நமக்கு என்ன தேவையோ அந்த பிரார்த்தனையை நேரடியாக நாம் யாகத்தின் மூலமாக செலுத்தும் பொழுது, நாம் இறைவனுக்குரிய ஆகுதிகளை அந்த யாகத்தின் மூலமாக செலுத்தும் பொழுது அங்கே அதற்குரிய லாங்குவேஜ், எப்படி கம்ப்யூட்டருக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரி அதற்குரிய லாங்குவேஜின் மூலமாக அந்த மொழியின் மூலமாக நாம் அந்த ஃப்ரீக்குவன்சியை செலுத்தி இறைவனிடத்திலே நம்முடைய ஆகுதிகளை சமர்ப்பிக்கிறோம். ஆனால் இறைவன் எல்லாவற்றையும் கடந்தவன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது எளிமையாக இந்த வளிமண்டலங்களை கடந்து அந்த ஃப்ரீக்குவன்சிங்கிறது போய் சேரணும் இல்லையா. இந்த மொழியினுடைய ஒலி அதிர்வலைகளின் மூலமாக, இந்த அதிர்வலைகள் அப்படிங்கிறத நம்ம ஃப்ரீக்குவன்சின்னு சொல்றோம். இந்த சவுண்ட் வேவ்ஸின் மூலமாக, இந்த சவுண்டினுடைய ஃப்ரீக்குவன்சியின் மூலமாக சென்றடைகிறது என்பதைத்தான் நம்முடைய மகரிஷிகள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு எப்படி இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காளோ அதே மாதிரி தான் இந்த மகரிஷிகளும் முனிவர்களும், வேத வியாசர் உள்பட இந்த முனிவர்கள் அத்தனை பேருமே ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நினைத்து கொள்ள வேண்டியது. அவர்கள் இந்த மொழியினை கண்டுபிடித்து வைத்து அதன் மூலமாக, இந்த ஃப்ரீக்குவன்சியின் மூலமாக, இந்த சவுண்ட் வேவ்ஸின் மூலமாக இந்த ஆகுதிகளை சமர்ப்பிக்கும் பொழுது அது அந்தந்த தேவதைகளை சென்று அடைந்து விடுகிறது என்பதை கண்டுபிடித்து அதற்காக இந்த ஹோமங்களில் மட்டும் இந்த மொழியினை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே வழிபாட்டு முறை என்று வரும் பொழுது நாம் இறைவனை வழிபடுவதற்கு மொழி பேதம் என்பது கிடையவே கிடையாது என்பதுதான் உண்மை. அத்தனையும் கடந்து மொழி ஏதுமே இன்றி வெறும் மௌனமாகவே கூட நீங்கள் இறைவனை வழிபட முடியும். ஆக இறைவனை வழிபடும் பொழுது இந்த மொழி வேறுபாடுகளை மறந்து நாம் முழு ஈடுபாட்டுடன் வழிபட வேண்டும் என்பதே அடியனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.